தூத்துக்குடி நகரில் விடிய விடிய கனமழை பெய்தது. இன்று காலையிலும் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. மழை நீரை அகற்றும் பணியில் தூத்துக்குடி மாநகராட்சி ஊழியர்கள் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்து கூடுதல் தகவல்களை தருகிறார் நமது செய்தியாளர் லட்சுமணன்.
தூத்துக்குடி மாநகராட்சியில் பெய்த மழையால் தேங்கிய மழைநீரை அகற்றும் பணி இரவு பகலாக மேற்கொள்ளப்பட்டன. தூத்துக்குடியில் நேற்று விடிய விடிய பெய்த மழையால் ராஜீவ்நகர், கதிர்வேல் நகர் உள்ளிட்ட பல பகுதிகளில் மழைநீர் தேங்கியது. தூத்துக்குடி லூர்தம்மாள்புரம் பகுதியில் தெருக்களுக்கு மழைநீர் தேங்கியதோடு வீடுகளுக்குள்ளும் மழைநீர் புகுந்தது. மழைநீரானது கழிவு நீரோடு கலந்து சென்றதால் அப்பகுதி மக்கள் மிகுந்த பாதிப்புக்கு உள்ளாகினர். அப்பகுதி மக்கள் இது குறித்து கருத்து தெரிவித்த போது,
3 நாளா எங்களுக்கு மழை தண்ணி, யாருமே வரல. மேயருக்கு போன் போட்டு கூப்பிட்டோம். மேயருக்கு போன் போட்டு கூப்பிட்டோன்னு வந்தாங்க. மழை நின்னதுக்கு பிறகு உங்களுக்கு அடைச்சு தரேன்னு சொன்னாங்க. மறுநாள் வந்தாங்க. அதோட சரிம்மா பார்த்துட்டு தரேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. வரவே இல்லை. அது பிறகு இன்னைக்கு ஒரே மழை தண்ணி, ஆடு மாடு எல்லாமே காணுக்குள்ள இருக்கும். காணு வந்து தண்ணி வந்தா வெளியே போயிருன்னு சொன்னாங்க. கான் தண்ணி வெளியே போறாப்புல வீட்டுக்குள்ள கிடந்து அவ்வளவு நிரம்புது. ஓட்டையா இருக்கு, எல்லா பக்கம் ஓட்டையை போட்டு வச்சுட்டு போயிட்டாங்க. சாப்பிட முடியல, கொசு கடி. ஏற்கனவே காணு வெறுங்கான் போட்ட அன்னைக்கு கொசு கடி. நிம்மதியா எங்களுக்கு வாழ முடியல. சோறு பொங்குற கூட முடியல.
வீட்டுக்குள்ள உள்ள தண்ணியை வெளியில எடுத்தாலும் போதும் சார் எங்களுக்கு. என்ன வேண்டாம், ஓட்டு கேட்டு வராங்க. அந்த இப்ப உள்ள வராங்களா, அந்த ரோட்லயே நின்று நின்று போயிருந்தாங்க. நாங்க ஆடு குட்டி பாட்டு 10 கோழி இந்த தண்ணியில போயிட்டு.
இந்த நிலையில் மாநகராட்சி பல்வேறு பகுதிகளில் தேங்கியிருந்த மழைநீரை அகற்றுவதற்கான பணி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்த தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, மாநகராட்சி ஆணையர் மதுபாலன் ஆகியோர் லூர்தம்மாள்புரம் பகுதிக்கு விரைந்து வந்தனர். அங்கு பாதாள சாக்கடையில் ஏற்பட்ட அடைப்பால் இந்த கழிவு நீரானது மழை நீரோடு சேர்ந்து செல்கிறது என்பதன் காரணமாக அதனை ஆய்வு செய்து இந்த பாதாள சாக்கடையில் ஏற்பட்டுள்ள அடைப்புகளை சரி செய்யும் நடவடிக்கைகளை சுமார் 1 மணி நேரம் மேற்கொண்டனர். செய்தியாளருக்கு பேட்டியளித்த அவர் கூறும்போது,
புதிய வேலை ஏற்கனவே வந்து நம்ம மாநகராட்சி 74 மோட்டர் உண்டு. மோட்டர் ரெடியாக எல்லா இடத்துலையும் இருக்குது. இன்னும் கூடுதல் வந்தாலும் தண்ணி கெட்டக்கூடாதுங்கிறக்காண்டி தான் 60 வார்டுலையும் இந்த பகுதியில் எல்லாமே ஆய்வு பண்ணி துரித நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கோம்.
மழைநீர் தேங்கியுள்ள லூர்தம்மாள்புரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மழைநீரை அகற்றும் பணியானது பகல் மட்டுமின்றி இரவும் மாநகராட்சி ஊழியர்களால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. டிடி தமிழ் செய்திகளுக்காக தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ. லட்சுமணன்.